Ananth view ஆதரவாளர்களுக்கு வணக்கம். என்ன இன்றைக்கு நான் காலையில் காட்ட போறேன்னு சொன்னால், இந்த புயல், அதாவது வெள்ள அனர்த்தத்தினால பாதிக்கப்பட்டு கற்கோல பள்ளிக்கூடத்தில் இடைத்தங்கல் முகாமில் தங்கியிருக்கிற மக்களுக்கு நாங்கள் எங்களுடைய டென் பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய் படி ஒரு பத்து பேர் முப்பதாயிரம் ரூபாய் காசு சேர்த்து இந்த சிறுவர்களுக்கு ஒரு போதிய வசதி, அடிப்படை வசதிகள் இல்லாமல் அந்த பள்ளிக்கூடத்தில் தங்கி இருக்கணும்.
ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது ப்ளஸ்
அவைக்கு தான் நாங்கள் வந்து எங்களால் இயன்றளவு தொகையை வச்சுக்கொண்டு சிறுவர்களுக்கான பொதிகள், அதாவது சோப், அவங்க படுக்கிறதுக்கு பெட்ஷீட், மற்றது பேம்பஸ், மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிஸ்கெட் என்று சொன்னால் பொருளாதார தட்டுப்பாடு. எங்கள்கிட்ட இருந்த காசை வச்சு தான் நாங்கள் பத்து பேரும் சேர்ந்து வாங்கினாங்கள். அதைத்தான் கெட்கோல ஸ்கூலில் கொண்டு இடைத்தங்க முகாமில் கொடுக்க போகிறோம். எங்களோட நண்பர்களோ தங்களுடைய வீடியோவையோ இல்லைன்னு சொன்னால் அந்த கொடுக்குறாக்கட வீடியோவையோ எடுக்கக்கூடாது, எடுக்க வேணாம்னு சொல்லி ஒரு நிபந்தனை போட்டிருந்தாங்க. அது விருப்பம் இல்லாமல் இருந்தாங்க. அதால தான் நான் ஆக்கிற முகங்களை வீடியோ எடுக்கலை. நீங்களும் யாராவது இந்த இப்படி இடைத்தங்கல் முகாமில் இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற மக்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் நிறைவே பார்த்தோம், சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி யாராவது கொடுக்க நீங்கள் முன் வந்தால் எங்களோட காசை தர வேணாம், பொருட்களா இல்லை உங்களுடைய உறவினர்கள் மூலமோ யாராவது மூலம் பொருட்களா எங்கள்கிட்ட தந்தால் நாங்கள் கொண்டு அந்த இடைத்தங்கல் முகாம்களுக்கு சேர்ப்போம். இது நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து நாங்களே வாங்கி கொண்டு வந்து நாங்களே அதை பேக் பண்ணி, அவ்வளோ பெரிய தொகை சாமான் இல்லை, ஆனால் சின்ன சாமான் இருந்தாலும் அவ்வளோ தொகை. ஒரு பேக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பிஸ்கெட், ஒரு பெட்ஷீட், ஒரு சோப், ஒரு சின்ன பிள்ளைக்குரிய பேம்பஸ் எவ்வளோ சேர்த்து கொடுத்து நாங்கள் ஒரு இருபத்தஞ்சி பொதியாக்கி இருபத்தஞ்சி பொதியும் தான் நாங்கள் நேற்று தினம் கற்கோல பள்ளிக்கூடத்தில் இடை தங்கி இருக்கிற அந்த மக்களுக்கும் அங்கே, அதுவும் விசேஷமாக நாங்கள் அந்த சின்ன பிள்ளைகளை வச்சிருக்கிற ஒரு அஞ்சு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளை வச்சிருக்கிற அந்த குடும்பங்களுக்கு தான் நாங்கள் கொடுத்து நாங்கள்.
அடுக்கு பொழுது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது இருபத்தஞ்சி பார்சலுக்கிட்ட வரும்.
அங்கே நிறைய மக்கள் இருக்கணும், அவ்வளோ பேருக்கும் கொடுக்குற அளவுக்கு எங்கள்கிட்ட போதிய வசதி இல்லாமல் இருந்தது.
அவ்வளோதான் எங்களோட பொதியில் சேர்த்த காசு. நீங்களும் யாராவது உதவி செய்ய விருப்பம்ண்டா
நாங்கள் எங்களுடைய நண்பர்களால் சேர்க்கப்பட்ட நிதியில தான் இந்த நிவாரணத்தை வழங்கியிருந்தோம். நாங்கள் உண்மையிலேயே சரியான சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்க. உண்மையில அங்கே வெள்ளம், அவங்களோட வீடுகளுக்கு எல்லாம் வெள்ளம் பூந்து வெள்ளம் இருக்க இல்லாத ஒரு நிலையில தான் வந்து இந்த பள்ளிக்கூடத்துல வந்து தங்கி இருக்கிறாங்க. மட்டக்களப்பு மற்றும் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த Fengal சூறாவளி வந்து கடுமளவில் தாக்கி இருக்குது. நாங்களும் எங்கள்கிட்ட முடிஞ்சளவு இருக்கிறதுல தான் மக்களிடம் கொண்டு சேர்க்கிறோம். யாராவது இந்த மக்களுக்கு உதவ விரும்பினா எங்களை த தொடர்பு கொள்ளுங்க.
சாமான்லாம் பேக் பண்ணி இப்போ தூக்கி கொண்டு போகிறோம் ஏற்றுறதுக்கு.
சாமான்லாம் பேக் பண்ணி முடிஞ்சு இப்போ கொண்டு நண்பன்ட்ட காரில் ஏற்றுறோம். ஏற்றிட்டு இப்போ கற்கோல ஸ்கூலுக்கு போய் கற்கோல ஸ்கூலில் கொடுக்க போறோம்.
ஆ ஆ முகம் ஒன்றும் எடுக்கல, முகம் ஒன்றும் எடுக்கல.
எனக்கும் ரெண்டு தானே குமரன் பிள்ளைகளுக்கு ரெண்டு ரெண்டு பேர்.
அதான் உங்களோட
ப்ரோ அங்க யாரும் இருக்க வேற ப்ரோ அங்க யாரும் இருக்க வேற.
இல்லை இல்லை, வேற ஒரு இல்லை, குழந்தை பிள்ளைகள் உங்களோட ரெண்டு பேர். அந்த மூணு ரெண்டு மண்டியா ஜன அஞ்சு மாலினி
இல்ல, ஒன்றுதான் மாண்டினது.
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர்
நாங்க என்ன ஒரு பிள்ளைய பெற்றுக்க
குமரன் ரெண்டு பேர் தான்.
ஆ ம இதுக்கு.
சுவையும்.